வணக்கம். காலை மணி 8:30 ஆயிருந்தது. சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்திருந்த பெண்கள் கல்லூரி களைகட்டத் தொடங்கியிருந்தது. பட்டாம்பூச்சிகளாய் வண்ண உடைகள் அணிந்து இளம் பெண்கள் கல்லூரியை நோக்கிப் படையெடுத்து வந்து கொண்டிருந்தனர். சரியாக 9 மணிக்கு காலைப் பிரார்த்தனைக்காக மணி அடித்து விடும். கல்லூரிப் பெண்கள் அனைவரும் பேராசிரியர்களோடு மயானத்தில் கூடிவிடுவார்கள். இறை வழிபாடு பாடலோடு தொடங்கும். பிறகு ஆழ்ந்த அமைதியோடு கூடிய பிரார்த்தனை, அன்றைய நற்செய்தி, பிறகு கல்லூரியின் முக்கிய நிகழ்ச்சிகள் என்று 15 நிமிடங்கள் ஓடிவிடும். பூங்கொடி தன்னுடைய கைக்கடிகாரத்தைப் பார்த்தாள். பிரார்த்தனை தொடங்க இன்னும் 20 நிமிடங்கள் இருந்தன. அவளுடைய கால்கள் நேராக பெண்கள் விடுதியை நோக்கிச் செல்லத் தொடங்கின. அன்றைக்கு முதல் ஆடி வெள்ளிக்கிழமை. பூங்கொடியின் அம்மா அதிகாலையிலேயே எழுந்து குளித்து பூஜையை செய்து விட்டாள். லலிதா சகஸ்ரநாமத்தை படித்து முடித்துவிட்டு சுடசுட நெய் ஒழுக கேசரியைச் செய்து அம்மனுக்குப் படைத்தாள். கேசரியின் சுவையில் மயங்கிய பூங்கொடி, அம்மா கேசரி பிரமாதம். என் சிநேகிதி அர்ச்சனாவுக்கு ஒரு டிபன் பாக்ஸில் கேசரியைப் போட்டுக் கொடும்மா. பாவம் அவள் ஹாஸ்டல் சாப்பாட்டை சாப்பிட்டு வாய் செத்துப் போய்க் கிடக்கிறா. ஏண்டி பூங்கொடி தூத்துக்குடியிலே இருந்து சென்னைக்கு படிக்க வந்திருக்கா. அவளுக்கு இங்கே சென்னையில் யாரும் சொந்த பந்தம் இல்லைன்னு எங்களை கார்டியனாக ஆக்கி வார வாரம் இங்கே நம்ம வீட்டுக்கு அர்ச்சனாவைக் கூட்டிக்கிட்டு வந்துடுற. இதைத் தவிர அரசாங்க விடுமுறைகளையும் நீ விட்டு வைக்கிறதில்ல. அவளுக்கு நான் வக்கணையா ஆக்கிப் போறேன். உங்க நட்புக்கு மரியாதை கொடுக்கிறேன். போன மாசம் டைபாய்டு வந்து படுத்த அர்ச்சனாவை அவளுடைய ஊருக்கு அனுப்பாமல் இங்கே கொண்டு வந்துட்ட. நானும் அப்பாவும் பெத்த மகளா அவளுக்கு சேவகம் செய்தோம். இது பத்தாதுன்னு இப்ப டிபன் பாக்ஸ்ல வேற கட்டிட்டு போற. அம்மா செய்யறத சொல்லிக் காட்டாதே. அவ ரொம்ப நல்லவம்மா. நாம இவ்வளவு செய்யறத நினைத்து நன்றி பாராட்டாமலா இருப்பா. சரி சரி, நான் காலேஜுக்கு கிளம்புறேன் என்று பூங்கொடி தன் தாயிடம் விடை பெற்றாள். இந்தா சீக்கிரம் சாப்பிடு, இப்ப மணி அடிச்சிடுவாங்க என்று கூறி பூங்கொடி கேசரி நிறைந்த டிபன் பாக்ஸை அர்ச்சனாவின் கையில் திணித்தாள். பிரமாதம், அம்மாவுக்கு நன்றி சொல்லுடி என்று அர்ச்சனா கேசரியை விழுங்கத் தொடங்கினாள். பூங்கொடிக்கு இரண்டு மூன்று சிநேகிதிகள் இருந்தாலும் அதில் முதலாவது இடத்தை அர்ச்சனாவே பிடித்திருக்கிறாள். அர்ச்சனா பேரழகி. சிவந்த நிறம், அளவு எடுத்தாற்போன்ற உடல் வாகு, இதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போன்று யாரையும் ஒரு நொடியில் கவர்ந்திழுக்கும் முகம். அவளுடன் நட்பு கொள்ள பலர் முயல பூங்கொடிக்கே முதலிடம் கிடைத்தது. அழகில் மட்டுமல்ல படிப்பிலும் அர்ச்சனா சிறந்து விளங்கினாள். பி. காம் இரண்டாம் ஆண்டு படிக்கும் இந்த பெண்கள் ஏதாவது படிப்பில் சந்தேகம் வந்தால்கூட அர்ச்சனாவிடம் சென்று விளக்கம் கேட்கிற அளவுக்கு அவள் புத்திசாலியாக விளங்கினாள். பேராசிரியர்கள் கூட அவள் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருந்தனர். இந்த ஆண்டு கல்லூரியின் ஆண்டு விழாவுக்கு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்ய அர்ச்சனாவையே தலைமைப் பணியில் அமர்த்தினர். சகுந்தலத்தை நாடகமாக நடத்த அர்ச்சனா முடிவு செய்தாள். சகுந்தலையாக அர்ச்சனாவைத் தவிர வேறு யார் பொருத்தமாக இருப்பார்கள்? அவளே கதாநாயகி. அது சரி, மற்ற பாத்திரங்களுக்கு தேர்வை அர்ச்சனாவே செய்து கொண்டிருந்தாள். ஏய் பூங்கொடி, உன் உயிர்த் தோழி நாடகம் போடப் போறாளாமே என்றாள் மல்லிகா. ஆமாண்டி, அதுக்கென்ன? ஏண்டி நிச்சயமா உனக்கு ஏதாவது ரோல் தருவாள் பாரேன்.
தருவாளா என்ன? என்று பூங்கொடி ஆர்வமாகக் கேட்டாள். தரலாம். நீ அவளுக்கு எவ்வளவு உதவிகள் செய்யற. நீ ஒண்ணு செய். அவளிடம் துஷ்யந்தன் ரோலைக் கேட்டு வாங்கு. உங்க இரண்டு பேரையும் ஜோடியாக மேடையில் பார்க்க நாங்க எல்லோரும் ஆவலாக இருக்கிறோம். கட்டாயமாக அர்ச்சனா தனக்கு ஒரு கதாபாத்திரத்தைத் தருவாள் என்று பூங்கொடியும் எதிர்பார்த்தாள். அர்ச்சனா அளவுக்கு பூங்கொடி அழகி இல்லை என்றாலும் இவளும் மூக்கும் முழியுமாக மாநிறத்திலும் அழகியாகத்தான் இருந்தாள். கதாபாத்திரங்கள் எல்லாம் தேர்வாகி நாடக ரிகர்சலும் தொடங்கி விட்டது. பூங்கொடிக்கு துஷ்யந்தன் பாத்திரமென்ன ஒரு காவலாளியாகக் கூட நடிக்க அர்ச்சனா சான்ஸ் தரவில்லை. பூங்கொடி என்று மூச்சிரைக்க ஓடி வந்தாள் மல்லிகா. என்னடி? என்றாள் பூங்கொடி. என்ன அநியாயம்டி இது. உனக்கு அர்ச்சனா ஒரு கதாபாத்திரம் கூட தரவில்லை. யார் யாருக்கோ நடிக்க சான்ஸ் கொடுத்திருக்கறா. நீ அவளுக்கு செஞ்ச உதவிகளைக் கூட அந்த நன்றி கெட்டவ நினைக்கலையே. மனசு பொறுக்காம நானே அர்ச்சனாகிட்ட இதைப்பற்றி கேட்டேன். அதற்கு அவள் திமிரா நீ உன் வேலையைப் பாரு. யார் யாருக்கு என்னென்ன ரோல் தரணும் என்று எனக்குத் தெரியும். திறமையுள்ளவங்களுக்குத்தான் நான் ரோல் தருவேன் அப்படின்னு சொல்றா. அப்படின்னா நீ திறமையில்லாதவளா? குபுக்கென்று பூங்கொடியின் கண்களில் நீர் கோத்துக் கொண்டது. அதை சமாளிக்க முயன்று தோற்றுப் போனாள் மல்லிகா. நீ ஏன் போய் அவளிடம் இதைப்பற்றி பேசுன? என்று சிடுசிடுத்தாள். ஆமாண்டி நான் எதுக்கு இப்படி கேக்கணும். எனக்கு ஏன் வீண் பொழப்பு என்று கத்திவிட்டு மல்லிகா சென்றுவிட்டாள். மல்லிகா சொன்னதில் என்ன தப்பிருக்கு? பூங்கொடியின் உள்மனது அடர்த்தியது. எனக்கு நடிக்க வராதா? அர்ச்சனா என்ன பிறவி நடிகையா? இவ்வளவு பெரிய ப்ராஜெக்டை ஏற்று செய்யும் பொழுது எனக்கு அதுல ஒரு பங்களிப்பு தர வேண்டும் என்று தோன்றவில்லையே? பூங்கொடிக்கு மனதில் ஒரு எண்ணம் இருந்தது. அது அர்ச்சனாவை தன் அண்ணியாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக இருந்தது. பூங்கொடியின் அண்ணன் அமெரிக்காவில் பெரிய சாப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். கை நிறைய சம்பளம். அமெரிக்காவில் வாழும் அவரைக் கட்டிக்க நான் நீ என்று பெண்கள் போட்டி போடுவார்கள்தானே. ஆனால் என் அருமை அர்ச்சனா அண்ணியாக வந்தால்? இந்த ஆசையை பூங்கொடி தன் மனதில் வளர்த்து வந்தாள். ஆனால் இன்று அதற்கு மூடு விழா நடத்திவிட்டாள். ஒரு வாரமாக அர்ச்சனாவும் பூங்கொடியும் சரியாக பேசிக் கொள்வதில்லை. அர்ச்சனா ஆண்டு கலைவிழா நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளிலேயே மூழ்கிப் போயிருந்ததால் 2 வாரமாக பூங்கொடியின் வீட்டுக்கு வருவதில்லை. பூங்கொடி ஏன் அர்ச்சனா வீட்டுக்கு வரல? அவளுக்கு பிடிக்குமேன்னு மாம்பழ ஐஸ்கிரீமை பண்ணி வச்சிருந்தேன். அம்மா அவ பிஸியா இருக்கா. ஐஸ்கிரீமை உன்கிட்ட கொடுத்து அனுப்ப முடியாதே. சரி இப்ப அவ வரலைன்னா என்ன என்று பூங்கொடி சிடுசிடுத்தாள். என்னடி உன் உயிர் தோழின்னு அவ பின்னாலேயே சுத்துவ. இப்ப வெறுப்பா பேசுற? மனம் பொறுக்காமல் நடந்ததை தன் அம்மாவிடம் பூங்கொடி கொட்டித் தீர்த்தாள். போகட்டும் விடு. உலகமே அப்படித்தான் இருக்கு. அர்ச்சனா மட்டும் எப்படி மாறி நடப்பாள்? என்று சிம்பிளாக அம்மா முடித்துக் கொண்டாள். கலைவிழாவுக்கு சரியாக 10 நாட்களே பாக்கி இருந்தது. பூங்கொடிக்கும் அர்ச்சனாக்கும் ஆன இடைவெளி அதிகரித்துக் கொண்டே போனது. பூங்கொடி என்று அன்று அன்போடு கூப்பிட்டுக் கொண்டு அர்ச்சனா வந்தாள். சுரத்தி இல்லாமல் என்ன என்றாள் பூங்கொடி. இந்தா இதை கையில் பிடி என்று ஒரு கொத்து பேப்பர்களை பூங்கொடியின் கைகளில் திணித்தாள். இது எதற்கு? என்று பூங்கொடி புருவங்கள் உயர்த்தினாள். பூங்கொடி உன் பேச்சுத் திறமையும் ஆளுமையும் எனக்கு தெரியும். அதனால் உன்னை ஆண்டு விழாவின் நிகழ்ச்சி தொகுப்பாளினியாக தேர்வு செய்திருக்கிறேன். சகுந்தலை நாடகம் என்றால் நாலைந்து சீன்கள் மட்டும்தான் வருவாய். எழுதிக் கொடுத்ததை ஒப்புவிப்பாய். ஆனால் தொகுப்பாளினியாக வரும்பொழுது உன் பேச்சுத் திறமை, கற்பனை வளம், முகபாவனைகள், உடலின் மொழி எல்லாம் வெளிப்படும். ஒவ்வொரு நிகழ்ச்சியின் முன்னாலும் வெவ்வேறு விதமாக பேசி அந்த நிகழ்ச்சிகளைப் பற்றிய சுருக்கத்தை சொல்லி பங்கு பெறுவோர்களை அறிமுகப்படுத்து. என் உயிர்த் தோழி பூங்கொடியை எல்லாரும் மேடையில் எல்லா நிகழ்ச்சிக்கும் முன்னாலும் பார்ப்பார்கள். அவளின் திறமையைப் புரிந்து கொள்வார்கள். இந்தக் காகிதங்கள் அன்று நடைபெறப்போகும் பல்வேறு நிகழ்ச்சிகளைப் பற்றியது. இதில் பங்கு பெறுவோர்களின் பெயர்களும் உள்ளது. 2 நாட்களுக்குப் பிறகு சந்திப்போம். அதற்குள் நீ உன்னைத் தயார்படுத்திக் கொள். என்ன பேசப்போகிறாய் என்பதை நீயே முடிவு செய். சிறு மாற்றங்கள் இருந்தால் நாமிருவரும் கலந்து முடிவு செய்யலாம். சரி, வேலை தலைக்கு மேல் இருக்கு. வரேன் என்று பூங்கொடியை அணைத்து விடைபெற்றுக் கொண்டாள். அர்ச்சனா நடந்து சென்ற புள்ளியாக மறைந்து விட்டாள். ஆனால் பூங்கொடியின் மனதில் இமயமென உயர்ந்து விட்டாள். அர்ச்சனா தரமானவளா அல்லது தரம் கெட்டவளா என்பதை அவளுடைய இந்தச் செயலே உரைக்கல்லாக உரைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த கதையோட கருத்து என்னன்னா, ஒருவர் செய்யும் காரியங்களே உரைக்கல்லாக கொண்டு அவர் தரமானவரா அல்லது தரம் கெட்டவரா என்பதை புரிந்து கொள்ளலாம். இதை திருவள்ளுவர் குறள் எண் 505ல் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கத்தலைக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திருக்குறள் கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.